ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். பிரியமானவர்களே, நெகேமியாவின் காலத்தில் இஸ்ரவேலில் இருக்கிறதான எருசலேம் தேவாலயம் பாபிலோனினாலே இடிக்கப்பட்டு அது கள்ளர் குகையாகி போனது. அதை மறுபடியும் திரும்ப கட்டி எழுப்ப வேண்டும் என்பது நெகேமியாவின் விருப்பம். அதை அவர் வாழ்கிறதான நாட்டிலே ராஜாவிடத்தில் கேட்கும்போது ராஜா அதற்கு அனுமதி கொடுத்தார். நீ போய் திரும்ப கட்டி எழுப்பு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அதற்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் நான் செய்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அவர் திரும்ப வந்து எருசலேம் தேவாலயத்தை கட்ட ஆரம்பிக்கும் போது ஆலயத்தை சுற்றி இருக்கிறதான பொறாமை பிடித்த மக்கள் நெகேமியாவை பார்த்து, இவனா ஆலயத்தை கட்டப் போகிறவன், இவன் அரசாங்கத்துக்கு விரோதமாக கலகம் செய்ய நினைக்கிறான், எப்படியாவது இவன் செய்கிறதான கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தங்களுக்குள்ளேயும் செய்கிறவர்களுடைய வேலையையும் கெடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று. பொறாமை பிடித்தவர்கள் எத்தனையோ விதமான தடைகளை ஏற்படுத்த நினைத்தார்கள். அவைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் தவிடுபடியானது. அந்த ஆலயம் திரும்பவும் கட்டி எழுப்பப்பட்டது. ஆண்டவர் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வரவேண்டிய காரியங்களிலே முக்கியமான நபர்களே அதற்கு ஆதரவு தெரிவித்தும் நம்முடைய உயர்வை விரும்பாத பொறாமை பிடித்தவர்களால் ஏற்படுகிறதான தடைகளை ஆண்டவர் தடை விதிக்கிறவர்களுக்கு முன்பாகவே, பொறாமை பிடித்தவர்களுக்கு முன்பாகவே நம்மை திரும்பவும் எடுத்து கட்டி எழுப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை உயர்த்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கடைசியிலே இவர்கள் வந்து என்னுடைய உயர்வுக்கு தடையாக இருக்கிறார்களே, இவர்கள் அனுமதித்தால் பரவாயில்லையே என்று கூட நாம் நினைக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் பரலோகத்தின் தேவன் நம்முடைய உயர்வை அவர் நிர்ணயித்திருக்கிறார். அவர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். மனிதன் ஒருவனும் தடை செய்ய முடியாது. ஆகவே ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருப்போம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியங்களை கைகூடி வரப்பண்ணுவார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்முடைய உயர்வை ஆண்டவர் நமக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நமக்கு சுகத்தை தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை ஆசீர்ப்படுத்தான் இந்த நாளிலே நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து, நெகேமியாவோடு கூட இருந்து வழிநடத்தின தேவன் நீர் எங்களோடும் கூட இருந்து எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா தடைகளை தகர்த்து அதுக்கு காரணமாக இருக்கிறதான மனுஷிக வல்லமைகள், பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே சுட்டெரிக்கிறோம், சாம்பலாக்குகிறோம். ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில வர வேண்டிய தடைப்பட்டுகிற ஆசீர்வாதங்கள் வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் கரம் கூர்ந்து பெரியார் செய்து நாமத்தை மேம்படுத்தணுமாய் எங்களுக்கு காப்பாற்றப்பட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கட்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.